காபாதுல்லாஹ்வை தவாப் மற்றும் சயீ செய்யும் போது ஒளு அவசியமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்: இறையில்லமான காபாவைச் சுற்றி தவாஃப் வருவது தொழுகையைப் போன்றதாகும். என்றாலும் நீங்கள் தவாஃப் செய்யும் போது பேசிக்கொள்ளலாம். அப்படி ஒருவர் பேசுவதாக இருந்தால் அவர் நல்லதைத் தவிர வேறு எதையும் பேச வேண்டாம். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலி அல்லாஹு அன்ஹு. ஹதீஸின் தரம் ஸஹீஹ், பலமான செய்தி. இந்தச் செய்தியின் அடிப்படையில் காபாவைச் சுற்றி வருபவர் ஏதேனும் அவசியமான பேச்சுகள், அல்லாஹ்வை திக்ரு செய்தல், கல்வி சார்ந்த விசயங்கள் தவிர மற்றவற்றை பேசாமலிருப்பது நல்லது என்று கல்வியாளர்களில் அதிகமானோர் கருதுகின்றனர். தொழுகைக்கு ஒளு அவசியமானது போலவே தவாஃபிற்கும் ஒளு அவசியமானது. பெரும்பாலான உலமாகள் மாலிகி, ஷாஃபிஈ, ஹன்பலி, ஹனபி அனைவரும் சஃபா – மர்வா சயீக்கு ஒளு அவசியமில்லை என்று கூறுகிறார்கள். காரணம், சயீ என்பது தொழுகையைப் போன்ற வணக்கம் அல்ல, அது ஒரு இபாதத், வழிபாடு தான், ஆனால் தொழுகை போல கட்டுப்பாடுகள் அதற்கில்லை. அல்லாஹ் நன்மையின் பால் நம்மை வழிநடத்துவானாக.